வணக்கம். ஆஹ் இன்னைக்கு ஒரு ஜெர்மானிய சொல்ல பார்க்க போகிறோம். என்ன சொல்லுன்னா, நம்ம தண்ணிக்கு வந்து ஜெர்மனியில் வந்து என்ன சொல்கிறாங்க, என்ன பேர் சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ அதுக்கு இந்த ஜெர்மானிய சொல்ல தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம தமிழில் இந்த திரிபு வகைகள் இங்கே பாருங்கள். அன்னை நகரமாக இருக்குது, அம்மை மகரமாக இருக்குது, ஔவை மகரமாக மாறுது. அதாவது நகர மகர திரிபு, மகர வகர திரிபு. இந்த நகரம் வந்து எப்படி வகரமாக மாறுது அப்படின்றதுக்கான உதாரணம் அன்னை, அம்மை, ஔவை. இதில் என்ன மாற்றங்கள் ஆயிருக்குன்றத கொஞ்சம் கவனித்து பார்த்துங்க. இந்த எண் எப்படி டபிள்யூவா மாறுது, நகரம் எப்படி வகரமாக மாறுது. அதே மாதிரி இன்னொரு சொல்லு பாருங்க, மூன்று கூட்டல் ஆயிரம், நம்ம என்ன சொல்கிறோம்? மூணாயிரம்னு சொல்கிறோம். அப்புறம் மூவாயிரம்னு சொல்கிறோம். மூணாயிரம், மூவாயிரம். அப்போ வந்து இந்த நகரம் வந்து வகரமாக தெரியும். இந்த எண் வந்து டபிள்யூவா மாறும், நகரம் வந்து வகரமா. இந்த அடிப்படையில தான் இந்த சொல்ல உருவாக்கியிருப்பாங்க. இது இப்போ பாருங்க, தண்ணீர் அப்படின்றது இங்கிலீஷ்ல எப்படி வாட்டரா மாறுது அப்படின்னு. தண்ணீர், தா இன் நீ இர், தண்ணீர்னு இருக்கு. அதே மாதிரி எழுதியிருக்கேன், தா இன் நீ இர், தண்ணீர்னு எழுதியிருக்கேன். இப்போ இங்க பார்த்த மாதிரி உங்களுக்கு இந்த நகரம் வந்து வகரமா மாறி இருக்கு, என் வந்து டபிள்யூவா மாறிடுச்சு. இப்போ இது ரெண்டு பிரிவா பிரிச்சுட்டு இங்கிருந்து W A T E R water அப்படின்ற ஆங்கில சொல் வந்துடுச்சு. தண்ணீர் என்ற சொல், தண்ணீர்லேருந்து வாட்டர்ன்ற ஆங்கில சொல் வந்துடுச்சு. இந்த வாட்டர் என்ற சொல்லுல இருந்து ஜெர்மனிக்கு எப்படி வாஷரா மாறுது அப்படின்னா அதுக்கு ஒரு உதாரணம் பாருங்க. இங்க விடயம், விஷயம் அப்படின்னு சொல்றோம். அதாவது இந்த டகரம் வந்து சகரமா மாறும், டி வந்து எஸ்ஸா மாறும். அதே மாதிரி இன்னொரு உதாரணம் வருடம் அப்படின்னு வருஷம்னு சொல்லணும். இந்த வருடத்துல வருஷம் பாருங்க என்ன மாறுது, டகரம் சகரமா மாறுது. அதாவது டி வந்து எஸ்ஸா மாறுது, டகரம் சகரமா மாறுது. இதை தெரிஞ்சுக்கினீங்கன்னா இந்த அடிப்படையில தான் இந்த வாட்டர் அப்படின்ற ஆங்கில சொல்லில இருந்து இந்த டகரம் சகரமா மாறி வாஷர், இங்க டபிள்யூஏஎஸ்இஆர் வாஷர், இந்த டி வந்து எஸ்ஆ மாத்திருக்கு. அதுக்கு இன்னொரு ஒற்றெழுத்து சேர்த்திருக்காங்க. அதுக்கு ஒரு உதாரணத்தை பார்க்கணும்னா நீங்க கன்னடத்துல இப்ப நம்ம க தமிழ்ல வந்து கரும்புன்னு சொல்லுவோம். இந்த கரும்புன்ற சொல்ல கன்னடத்துல என்னவா மாறுது அப்படின்னா, இந்த இடையில உள்ள ரெண்டு எழுத்தை நீக்கிட்டு கரும்புல ரூ இம்ம நீக்கணும்னா க பு கபு அப்படின்னு வரும். க பு கபு. அதுக்கு ஒரு ஒற்றெழுத்தை சேர்த்து கப்பு அப்படின்னு வரும்.
கரும்பு கன்னடத்துல சுருக்கி கப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஒற்றெழுத்து எப்படி சேர்த்திருக்காங்களோ அதே அடிப்படையில் இங்க பாத்தீங்கன்னா இந்த எஸ் வந்து அதுக்கு ஒரு ஒற்று சேர்த்திருப்பாங்க. இந்த வாஷர்ன்றது வாஷர் அப்படின்னு. இப்ப ஜெர்மனியில வந்து தண்ணிக்கு என்ன சொல்றாங்க? வாஷர். அது தமிழ்ல இருந்து எப்படி ஆங்கிலமா மாறி ஆங்கிலத்திலிருந்து எப்படி ஜெர்மனி போயிருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த நகர வகர திரிவுல இங்க இந்த மிளகு தண்ணி அப்படின்னு சொல்றதுலயும் இந்த நகரம் வந்து வகரமா மாறிட்டு மிளகு தண்ணீர் அப்படின்றது ஆங்கிலத்திலையும் மிளகு தானி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஜெர்மனில தண்ணிக்கு என்ன பேரு, எப்படி வந்தது அப்படின்றது உங்களுக்கு தெளிவா விளங்கி இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.